வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம வந்து ஒரு புது அதிகாரத்துக்குள்ள வரோம். அதாவது ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரம். எவ்வளவோ பதிமூணு அதிகாரங்கள்ல ஒவ்வொரு நற்பண்புகளை பற்றி வள்ளுவர் சொல்லிக்கிட்டே இது வந்திருக்கிறாங்க. அந்த இதுல வந்து இந்த ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிறது வந்து அதை பற்றி அவர் சொல்றார். ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிறதுல வந்து எது ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி அங்க அதுல வந்து எதுவும், ஏன்னா ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிறது வந்து மனித சமுதாயத்துக்கு வந்து எது எது ஒழுக்கமான காரியங்கிறது அவங்களுக்கு வந்து அது சிறு வயதிலிருந்தே எல்லாருக்கும் அது போதிக்கப்பட்டு ஒழுக்கம்னா என்னதுதான் அப்படின்னு சொல்லி வீட்டுல அப்பா அம்மா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் அந்த ஒழுங்கு முறைகள், ஒழுக்கமான நடத்தைகள், இதுகளெல்லாம் என்ன ஏது அப்படின்னு வந்து நமக்கு சொல்லி இருக்கிறதுனால ஒழுக்கம்னா வந்துக்கிட்டு நீ வந்து இப்போ வந்து நம்ம இந்த ஒழுக்கம் உடைமைங்கிற இந்த அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னா அந்த ஏற்கனவே உள்ள அந்த ஒழுக்கத்தை வந்து எப்படி ஒழுகுறது அப்படிங்கிற ரீதியில வந்து அதுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் என்ன அப்படின்னு சொல்லிதான் இந்த பத்து குறள்லையுமே வந்து திருவள்ளுவர் சொல்றார். இப்போ முதற் குறளை எடுத்துக்கிடுங்க. ஒழுக்கமுடைமை இதை வந்து முதற் குறளை வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து அதை வந்து இதை இதை நீ செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி அவர் வந்து அதை சொல்லலை. ஆனா வரக்கூடிய சில குறள்கள்ல அது வந்து அந்த ஒழுக்கத்தினுடைய ஒரு சில இதுகளை வந்து அவர் குறிப்பிட்டு காமிச்சு, இது இல்லப்பா, இதெல்லாம் வந்துக்கிட்டு சாதாரணமா உள்ள விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் அடுத்தால ஒரு ரெண்டு குறள் தள்ளி வந்து அவரு வந்து சொல்றார். இப்ப வந்து ஒரு முதல்ல வந்துகிட்டு இந்த குறள்ல இப்ப என்ன சொல்றாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் வந்து ஆஹ் அது வந்து நமக்கு மகிழ்ச்சியை தரும்னோ அல்லது வந்து நம்மளை செல்வந்தானாக்கும்னோ சமுதாயத்துல வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுக்கும்னோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த இதை ஒழுக்கத்தினுடைய பயனை பற்றி அவர் சொல்லும்போது அப்படி எதுவும் அவர் அதை சொல்லலை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். விழுப்பம்ங்கிறது வந்து எல்லாத்த விட வந்து ஒரு பெரிய ஒரு வார்த்தை. விழுப்பம் தரலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய, அதாவது இன்னும் கொஞ்சம் நம்ம சாதாரணமா நம்ம வந்து பழகுற அந்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த மோட்சம் தரலாம்னு கூட நம்ம சொல்லலாம். விழுப்பம்னால அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நமக்கு வந்து ஒரு பெரிய விழுப்பம் அப்படிங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிலைமை. இந்த உலகத்தினுடைய எல்லா தவறான காரியங்கள்ல இருந்து விலகி இந்த முக்தி நிலை அடைகிறதுன்னு தான் சொல்றாங்க. அதுதான் இந்த விழுப்பம். விழுப்பம் அப்படின்னா மிகப்பெரிய பயன், கிடைக்க கஷ்டமான ஒரு பிரைஸ் அது. அது வந்து தருமா ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். அப்போ அதை வந்து நமக்கு அது கொடுக்குது. அப்போ இந்த ஒழுக்கம் உடைமைங்கிறது எவ்வளவு முக்கியம். அதாவது liberation, a freedom, a freedom of spirit, அப்படியே ஒரு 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 மன மகிழ்ச்சி இப்படிங்கிற அந்த இதுக்கு தான் அது வந்து விழுப்பம். அது வந்து அது தருது. எது தருது? ஒழுக்கம் தருது. இந்த ஒழுக்கங்கள் தருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நாம வந்து என்னென்ன முறைப்படி எப்படி வந்து மக்கள் வந்து தங்களுடைய நடத்தைகளை வந்து எப்படி வந்து அவர்கள் வைத்திருக்க வேண்டும் என்பது பள்ளி பருவத்திலிருந்தே அது சொல்லிக் கொடுக்கப்படும். நீ வந்து ஒரு ஆசிரியருக்கு வந்து அடங்கினவனாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு கா எப்பொழுதும் அவர்களை சந்திக்கும் பொழுது வணக்கம் ஐயா என்று சொல்ல வேண்டும். நீ வந்து பொய் பேசக்கூடாது. நீ யாரையும் வந்து தவறான வார்த்தைகள் பயன்படுத்தி அவர்களை ஏசக்கூடாது. நீ வந்து சில தவறுகள் வந்து நீ செய்யக்கூடாது. இப்படின்னு சொல்லி இந்த ஒழுக்கமான காரியங்களை வந்து நமக்கு வந்து சமுதாயமும் கற்றுத்தருது, வீடு கற்று கற்றுத்தருது, நாடு கற்றுத்தருது, நம்முடைய பள்ளி கற்றுத்தருது. ஆக இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஒழுக்கம். அதனால இந்த ஒழுக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம இதுல வந்து கேட்க முடியாது. என்ன நீங்க ஒழுக்கத்தை சொல்றீங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான்னு சொல்றீங்களே, அது என்ன ஒழுக்கம், ஒழுக்கம்னா என்ன இப்படின்னு வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. ஒழுக்கம்னா வந்து அந்த படித்து வர சிறு குழந்தைகளை படுங்க, அதை படித்து வரும்பொழுது அது அந்த அவங்களுக்கு பள்ளிக்கூடங்கள்ல சொல்லி கொடுக்கறது, வீட்டுல வந்து அம்மாவும் அப்பாவோட எப்படி இருக்கக்கூடாது, நீ இப்படி வந்து பேசணும், பெரியவங்க கிட்ட வந்து இப்படி மரியாதையா பேசணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி காரியங்கள் வந்து அது அதுல ஆரம்பிச்சு எல்லா நடத்தைகளுக்கும் வந்து இந்த ஒழுக்கம் வந்து ஒரு அதையெல்லாம் எல்லா நல்ல நடத்தைகளையும் நாம வந்து கை கொள்வதுதான் ஒழுக்கம். அப்போ இந்த ஒழுக்கம் வந்து நாம இத என்ன அப்படின்னு இதை வந்து கேட்கறதுக்கு எதுலையுமே இல்லை கிடையாது. ஒழுக்கம் வந்து என்னன்னா அந்த ஒழுக்கத்தை பத்தி நம்ம சொல்லணும். எப்பா ஒழுக்கத்தை படிச்சிருக்க, இது வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது நீ வந்து படிச்சு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அதனால இத வந்து ஓம்புதல், இந்த உனக்கு சொல்லி கொடுத்த இந்த ஒழுக்கங்களை எல்லாம் நீ வந்து உயிரினும் ஓம்பப்படும். உன்னுடைய உயிரை வந்து நீ பாதுகாப்பதற்கு நீ என்னென்ன நீ செய்கிறாய்? ஒவ்வொருத்தரும் வந்துகிட்டு நம்ம வந்து நம்முடைய உயிரை பேணுவதற்கு நம்ம தாய் தகப்பன்கள் வந்து நமக்கு வந்து நம்முடைய உயிரை பேணுவதற்கு என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொருவரும் அவங்களுடைய உயிரை பேணுவதற்கு என்ன செய்யறாங்க, அதை எப்படி வந்து உயிரை பேண வேண்டும் என்று ஆஹ் பெரியவர்கள் எல்லாம் மக்கள் மக்களுக்கு சொல்லிவிட்டு போகிறார்கள். இப்படி இப்படி இந்த இந்த உயிரை பேணுவது வந்து ஒரு பெரிய நம்முடைய ஆரம்பம், நம்முடைய பிறப்பிலிருந்து நம்முடைய கடைசி வரைக்கும் பார்த்தோம்னா இந்த உயிரை பேணுவதுதான் பெரிய காரியமாக நாம் எல்லோருமே வைத்திருக்கிறோம். யாரும் வந்துகிட்டு உடம்புக்கு சரியாயிட்டா சரி அந்தால போய் நாம வந்து இறந்து போறோம் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. அந்த உயிர் வந்து தளர்வாகுது அப்படின்னா நாம் அதுக்கு அந்த தளர்வாகக்கூடாங்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் நம்ம செய்யறோம். நம்முடைய தாய் தகப்பன்கள் செய்யறாங்க, நாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு செய்யறோம், இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு செய்யுது. இப்போ இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த மதுரையிலிருந்து அந்த திருச்சியிலிருந்து சென்னைக்கு போகக்கூடிய அந்த மெயின் ஹைவேஸ்ல வந்து பெரிய வெள்ளம். அந்த வெள்ளத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்ல அந்த திருவண்ணாமலை அந்த ஊர்ல மலை ஊர்ல இருந்து அந்த தண்ணி அந்த எப்படி இப்ப சமீபத்துல வயநாடுல வந்து எப்படி வந்து அந்த பாறைகள் எல்லாம் உருண்டு விழுந்துச்சோ அதே மாதிரி மினி வயநாடு இன் தமிழ்நாடு இப்படி வந்து மழை வந்து கொட்டி அந்த பாறைகளை எல்லாம் இழுத்துட்டு வந்து ஒரு வீட்டுல ஏழு பேர் வசிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த ஏழு பேரையுமே அந்த வீடையே அப்படியே அமைக்க ஆஹ் தர தட்டி போச்சு. ஏழு பேருமே இன்னைக்கு இறந்திருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட வந்து இருக்கக்கூடிய இந்த இதுல அரசாங்கங்கள் வந்து மக்களை காப்பாத்துறாங்க. இன்னைக்கு வந்து அரசாங்கத்துல வந்து இறந்தவங்க ஒவ்வொருவருக்கும் வந்துகிட்டு அஞ்சு லட்சம் வந்து சொல்றாங்க. இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவர்களை வந்து அரசாங்கம் காப்பாத்துது. ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய வீடுகளை கட்டி கொடுக்கறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. ஆக இப்படி வந்து அந்த உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிறத வந்து அந்த உயிரை வந்து ஓம்புவதற்கு எல்லா இடங்கள்லையும் எல்லா மனிதர்களுக்கும் அந்த உயிரின் மேல் ஒரு ஆசை உண்டு. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒழுக்கம் விழுப்பம் தர்றதுனால அதான் சொல்றாரு, மோட்சம்னே வச்சுக்கிடுங்க. மோட்சம்னா வந்து எதுவும் வந்துகிட்டு எங்கேயும் செப்பரேட்டா எங்கேயும் ரூமு கட்டி வச்சிருப்பாங்களான்னு அது நினைக்காது. மோட்சம் என்பது இருந்த நிலையிலேயே மோட்ச நிலையில நாம நாம வந்து எந்த விதமான ஆஹ் ஒரு ஒரு தவறுகளுக்கு உட்படாமல் நம்முடைய சிந்தனை செயல் இருந்தா அதுதான் மோட்சம்.
ஆக இந்த இதைத்தான் அவர் சொல்றார், ஒழுக்கம் அந்த விழுப்பத்தை தருவதோட அது எப்படி வரும் அப்படின்னு ஆச்சுன்னா, இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போதுதான் அந்த அந்த சிந்தனையும் செயலும் வந்து ஒழுக்கமான ஒரு செயல் அதாக மாறும். அப்போ அதுல இருக்கிறதுனால இந்த ஒழுக்கம் வந்து விழுப்பம் தர்றதுனால நாம வந்து அதை வந்து உயிரை விட மேலாக பாதுகாக்கணும். நம்முடைய வாஞ்சை, நாம வந்து இந்த ஒழுக்கத்தை வந்து கை கொள்வதற்கு நமக்கு அதன் மேல் உள்ள ஆசை அது வந்து எப்படின்னா, நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு நாம வந்து என்ன வாஞ்சையோட இருக்கோமோ அதை விட வந்து பல மடங்கு அதிகமா இருக்கும். அதான் சொல்ல உயிரும் ஓம்பப்படும். நீங்க வந்து நாம வந்து எல்லாரும் வந்து இந்த ஒழுக்கத்தை வந்து நாம வந்து அது நமக்கு வந்து அவ்வளவு முக்கியமானது. அது வந்து நமக்கு வேணும். அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைப்பிடிக்கிறதுனால நமக்கு வந்து ஆஹ், ஒரு ஒரு நல்ல நிலையை வந்து நாம வந்து ஒரு மன அமைதியான ஒரு நிலைய, ஒரு சமாதானத்தை அதெல்லாம் வந்து நம்மளால அடைய முடியும். அப்படிங்கிறதுனால இதை வந்து கண்ணும் கருத்துமா இந்த உயிரை வந்து எப்படி பாதுகாக்கணும். ஏன்னா அதற்கு உள்ள அந்த ஒழுக்கத்திற்கு வரக்கூடிய ஆபத்துகள்லாம் அவ்வளவு இருக்கு. ஹம் இப்ப சொன்ன மாதிரி வந்துகிட்டு ஒரு மழை வெள்ளம் அப்படி இப்படின்னு உயிர்களுக்கு வர்ற மாதிரி இந்த ஒழுக்கத்துக்கு வந்து பல ஆபத்துகள் இருக்கு. உண்மையிலேயே வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செயல் என்னன்னா, இந்த ஒரு ஒழுக்கமுடையவனாக, நல்லவர்களாக, அஹ் எல்லா பண்புகளும் பெற்றவர்களாக வந்து நாம் வாழணும் அப்படிங்கும்போது அதற்கு வரக்கூடிய சேலஞ்சஸ், அதை வந்து அதை நம்மளை வந்து கவுத்து விடுறதுக்கு வரக்கூடிய அது உள்ள இடைஞ்சல்கள், அந்த ஏதம் அஹ், அப்படின்னு கூட ஒரு இது ஒரு குறள் அடுத்தால இல்ல, அந்த ஏதங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மனிதன் வந்து அவன் அவனுடைய சுற்றி உள்ள சூழ்நிலை, அவனுடைய குடும்பம், அவனுடைய அண்ணன் தம்பி, அவனுடைய அக்கா தங்கை, அவனுடைய தாய் தகப்பன், அவனுடைய சுற்றத்தார், சுற்றி வசிப்பவர்கள், அதுக்கப்புறம் சமுதாயத்தில் எ- எழும்பக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இத மாதிரி வந்து இயற்கை இடர்பாடுகள், இதுகள் எல்லாமே வந்து நீங்க பார்க்கும் பொழுது நமக்கு இந்த இடர்பாடுகள் வந்து நம்முடைய ஒழுக்கத்திற்கும் சேர்த்துத்தான்.
அது இப்படி இந்த ஒழுக்கத்துக்கு வந்து வரக்கூடிய இடர்பாடுகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதை வந்து மனிதன் வெல்றது உண்மையிலேயே கஷ்டம். அதுதான் அதை வந்து ஒரு தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய ஒழுக்கத்துக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஆனால் இந்த சேலஞ்சஸ் எல்லாம் நம்முடைய உணர்வுகளை சரியானபடி நாம் வைத்துக்கொண்டு, நம்முடைய சிந்தனையை நல்லபடி வளர்த்து கொண்டு, அமைதியாக நாம் வந்து எதையும் அதை எந்த ஒரு இடர்பாடுகள் வந்தாலும் அதை அமைதியாக சந்திக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருந்தால்தான் இப்படிப்பட்ட அந்த நம்முடைய இந்த ஒழுக்கத்துக்கு வரக்கூடிய கேடுகளை வந்து தடைகளை எல்லாம் நாம் வந்து மேலோங்கி நம்ம போக முடியும். அப்போ அதுக்கு உயிரை விட வந்து இந்த ஒழுக்கத்தை வந்து நாம் கடைப்பிடிக்கணும். அது வந்து ஆனா எத்தனை பேர் கடைப்பிடிக்கிறோம், ஏன் வந்து கடைப்பிடிச்சவங்க வந்து அந்த ஒருவராக வந்துதான் இவ்வளவு இதுகளில் நமக்கு பார்க்கும்போது டக்குன்னு மகாத்மா காந்தி தான் நமக்கு தெரியல, ஒரு கௌதம புத்தர் தெரியல. மற்றபடி மக்கள் வந்து நம்ம வந்து யாரை சொல்ல, ஏன்னா அவ்வளவு லட்சத்துல ஒருத்தரும் கோடியில ஒருத்தரும் தான் வந்து அந்த ஒரு அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒழுக்கம் வந்து விழுப்பம் கொடுத்துருக்கு. சாதாரண மகாத்மா அன்னைக்கு எல்லா பண நோட்டுகள்லையும் இன்னைக்கு அவர் வந்து இடம் பெற்றிருக்கார். அது எதனால இப்படி வந்து பார்க்கும் பொழுது இந்த ஒழுக்கம் வந்து அப்படி இருந்தா தான் அதை வந்து வேற யாரும் நம்ம வந்து இருக்கலாம். இப்போ ஒருவேளை எனக்கு கூட தெரியாம வந்து நானும் சிலரை வந்து விட்டுருக்கலாம். அந்த மதவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் யாராவது ஒரு மதவாதிகள் இருக்காங்க, அவங்கள பத்திலாம் நம்ம சொல்ல முடியுதா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த அந்த விழுப்பம் தரக்கூடிய ஒழுக்கம்னு சொல்லி அதை பின்பற்றி அதை வந்து உயிரோ உயிரினும் மேலாக ஓம்புதல் மனிதர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதனாலதான் அதை வந்து யாருமே வந்து மகா மகாத்மா காந்தி வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த இருபதாம் நூற்றாண்டுல நமக்கு தெரிஞ்சார்.
இன்னும் பெரியவர்கள் வந்து மேலை நாடுகள்ல பெரியவர்கள் இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு இடங்களையும் இருந்திருப்பான். நமக்காக வந்துக்கிட்டு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து மிக குறைவுங்கிறதுனால தான் நமக்கே வந்து யாரையாவது சொல்லணும்னா மகாத்மா காந்தி சொல்ல முடியும். அவங்க இவ்வளத்தையும் சொல்லக்கூடிய நம்முடைய வள்ளுவர், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய தமிழ் பாரம்பரியம் இதே மாதிரி உள்ள ஒண்ணு தானே. இதைத்தான் வந்து ரெண்டாயிரம் வருஷ காலமா நம்முடைய மக்கள், நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாமே நம்ம இதுதானே செய்துட்டு வரோம். ஆனா எப்படியோ வந்து வள்ளுவத்தை நாம வந்து வள்ளுவத்தை இன்னைக்கு நாம விட்டதுனால இன்னைக்கு வந்து நாம எவ்வளவு பெரிய கீழான நிலையில இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு அது நம்ம அந்த சப்ஜெக்ட் பார்ப்போம். ஆனால் இந்த குறளை பொறுத்தவரையில ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சரி நண்பர்களே, நாம இது இரண்டாவது குறளை அடுத்து நாம பார்ப்போம். அதுவரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.